அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம KGM என்டர்பிரைசஸில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அட்சய திதி ஆஃபர் வந்திருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. உலகத்தில் யாருமே இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வந்து வாய்ப்புகள் வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும், அதான் புத்திசாலித்தனம். பயன்படுத்தலை அப்படின்னா அந்த நல்ல வாய்ப்பு நம்மளை விட்டு போயிடும். ஸோ நான் வந்து நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டேன், மக்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல சேவைகளை பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் வந்து இந்த பிஸ்னஸ்க்குள்ளே கூட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இங்கே பாருங்க, பிடிஎஃப் ஐஸ்வர்யம் அள்ளித்தரும் அக்ஷய திதி ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பிடிஎஃப் ஓப்பன் பண்ணலாம், என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். தெளிவாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு டீம் எடுங்க, சரியா? ஸோ இது வந்து இங்கே பாருங்கள், ஐஸ்வர்யம் அள்ளித்தரும் அக்ஷய திதி KGM என்டர்பிரைசஸுடன் கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்க, ரூபாய் 199க்கு அரை கிராம் தங்க நாணயம் வேண்டுமா? 299க்கு அரை கிராம் தங்க நாணயம் வேண்டுமா? உடனடியாக இங்கே வாருங்கள். இச்சலுகை மே 4 முதல் 9 வரை மட்டுமே. ஓகேங்களா? இன்றைக்கி 4ஆம் தேதி, இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதுங்க. மே 9ஆம் தேதி வரைக்கும் நமக்கு போகும் இந்த ஆஃபர். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அடுத்த பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக தெளிவாக வீடியோ பாருங்கள், அப்போ புரியும் உங்களுக்கு. ஸோ அக்ஷய திதி அன்று தங்கம் வாங்குபவர்களின் திட்டத்தின் சலுகைகள். ஸோ இந்த பிளானில், அதாவது அக்ஷய் இந்த KGM என்டர்பிரைசஸில் ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று வித்து கோல்டு பிளான், அதுதான் தங்கம் வாங்குபவர்களின் திட்டம். ஓகேவா? இந்த பிளானில் பாருங்கள், 14 கிராம் தங்க நாணயம் நம்ம நேரடியாக போய் ஆஃபீஸ் போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நேரடியாக வந்து தங்க நாணயம் போய் வாங்குறீங்க, 14 கிராம் வாங்குறீங்க. 14 கிராம் உண்டான ரேட்டு வந்து சொல்லுவாங்க. டெய்லி சார்ட் வரும் 11 மணிக்கு. அதை நான் வந்து டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ டெய்லி ஒரு 11:30 மணிக்குள்ளே நமக்கு வந்து அந்த சார்ட் வந்துடும். அதை நாங்கள் மக்களுக்கு சொல்லுவோம். அந்த கிராம் படி டெய்லி அப் அண்ட் டவுன் ஆகும் இல்லையா கோல்டு, அதைப்படி நம்ம வந்து இந்த 14 கிராம் தங்க நாணயத்தை கோல்டு அந்த ஆஃபீஸ் போய் வாங்க போகிறோம். சேலம் ஆஃபீஸாக, இப்போ சேலத்துலேயும் ஆஃபீஸ் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போய் நம்ம 14 கிராம் அந்த பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா 1 ஹவரில் நமக்கு கோல்டை கொடுத்துருவாங்க, கோல்டு காயினை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஜிஎஸ்டி பில் போட்டு கொடுத்துருவாங்க. அங்கேயே நம்ம சேஃப் ஆகிட்டோம். ஓகேவா? ஸோ இந்த அட்சய திதி ஆஃபரில் இந்த 4ஆம் தேதி வந்து 9ஆம் தேதிக்குள்ளே வாங்கும்போது நமக்கு 14 கிராம் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.5 கிராம் தங்க நாணயம் அட்சய திதி அன்று வழங்கப்படும். அதாவது 14 கிராம் வாங்கினா 0.5 கிராம், 0.5 எவ்வளோங்க ஆச்சு? 3000, 3000 சில்லறை வருதுங்க. 3000 ரூபான்னு கூட வச்சுக்கோங்க கோல்டு. ஓகேவா? 3000 ரூபா மதிப்புள்ள அந்த 0.5 கிராம் வந்து நமக்கு அட்சய திதி அன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் மறுபடியும் வாங்க, 199 ரூபா கட்டிட்டு அதை வாங்கிக்கோங்க, சரியா? ஏன்னா ஃப்ரீயாக தரக்கூடாது, நம்ம அட்சய திதி அன்னைக்கு யாருக்கும் ஃப்ரீயாக தரக்கூடாது. அதனால் வந்து 199 ரூபா அந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 199 ரூபா கொடுத்துட்டு நம்ம 0.5 கிராமாக வாங்கிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி 32 கிராம் நீங்கள் கோல்டு காயினை அங்கே போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் பணம் கொடுத்துட்டிங்கன்னா ஒன் ஹவரில் உங்களுக்கு கோல்டு காயின் தந்துடுவாங்க. ஸோ 32 கிராம் இந்த டேட்டுக்குள்ளே வாங்குறவங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயம் அட்சய திதி அன்று வழங்கப்படும். அன்றைக்கி நீங்கள் 1 கிராம் தங்க நாணயம் வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் ஆஃபீஸ் வாங்க, 290 ரூபா கட்டுங்க, உங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயம் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ கோல்டுலாம் ரியல் கோல்டு தான், சந்தேகப்பட தேவையில்லை. நீங்கள் போய் வெளியே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? தரமான கோல்டுங்க. இது வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதனால் இவங்களால மட்டும் தான் தர முடியும், வேறு யாராலையும் தர முடியாது, சரியா?
ஓகே, இங்கே குறிப்புன்னு போட்டிருக்காங்க. என்ன குறிப்பு? அரை கிராம் மற்றும் 1 கிராம் தங்க நாணயம் அட்சய திதி அன்று மட்டுமே வழங்கப்படும். அதை இங்கே நான் சொல்லிட்டேன் அதை, சரியா? ஸோ அடுத்தது பாருங்கள், அட்சய திதி அன்று தங்கம் பெறாதவர்கள் திட்டத்தின் சலுகைகள். ஸோ இதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. என்னென்னா பெறாதவர்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, வித்தவுட் கோல்டு பிளான் தான். ஓகேவா? ஆல்ரெடி வித் பிளான் பற்றியும் வித்தவுட் கோல்டு பிளான் பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். தங்கம் பெறாதவர்கள் திட்டம் அப்படின்னா without gold plan. Without gold பிளானில் நீங்கள் 14 கிராம் கோல்டை வாங்கினால் 1 கிராம் தங்க நாணயம் அட்சய திதி அன்று வழங்கப்படும். அதே தான். ஆனால் வந்து இங்கே வந்து 0.5 கிராம் தராங்க. ஓகேவா? வித்து கோல்டு பிளானில் 0.5 தராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அதிகமாக தராங்க. 1 கிராம் தங்க நாணயம் நமக்கு வந்து வழங்கப்படும், அட்சய திதி அன்று வழங்கப்படும். ஸோ இது வந்து நம்ம கோல்டுக்கு உண்டான ரேட்டை கட்ட தேவையில்லை. நேற்று ரேட்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 பக்கம் வந்துச்சு. 8,000 கட்டினாவே நமக்கு 14 கிராம் உண்டான அந்த 3% கிடைக்கும். அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயம் நமக்கு அட்சய திதி அன்று 199 ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே மாதிரி 32 கிராமுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 16,000 ரூபா வந்துச்சுங்க. அதை கட்டினாவே போதும், உங்களுக்கு வந்து 32 கிராமுக்கு உண்டான 3% உங்களுக்கு கிடைக்கும். அது போக 2 கிராம் தங்க நாணயம் உங்களுக்கு அட்சய திதி அன்று வழங்கப்படும். 290 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 2 கிராம் தங்க நாணயம் வழங்கப்படும். செம்மையான ஆஃபரு, பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ இந்த பிளான் அச்சய இது வந்து வித்தவுட் பிளானு. இது வந்து பார்த்திங்கன்னா புரிய வச்சு மக்களுக்கு கொண்டு வாங்க, சரியா? புரிய வச்சு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தான் டாப்பர். இங்கே பாருங்கள், இப்போ எக்ஸாம்பிளுக்கு 16,000 ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று ரேட்டு படி பார்த்தீங்கன்னா 16 வந்துச்சு, 16 சில்லறை வந்துச்சு. நீங்கள் 2 கிராம் கோல்டு காயின் எவ்வளோ ரேட்டு வருதுன்னு பாருங்கள். ஒரு கிராமே வந்து பார்த்தீங்கன்னா 6,500 போகுது. 6,500னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? 13,000 பக்கம் ஆச்சு. 13,000 உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த 290 ரூபா கட்டினாவே 13,000 வந்துடுது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆஃபரில் இதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். தங்கம் வேணுன்றா போய் தங்கம் வாங்கிக்கலாம். ஓகேவா? நீங்கள் தங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். இது வந்து தங்கத்தை கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு வந்து இந்த 14 கிராம் தங்கத்தை கொடுக்க மாட்டாங்க. இந்த தங்கம் கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட் கட்டிங்க அப்படின்னா இந்த தங்கம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த அமௌண்ட் கட்டினீங்க அப்படின்னா அட்சய திதி அன்னைக்கு இந்த 2 கிராம் தங்கம் கொடுப்பாங்க, சரிங்களா? அதுவும் இந்த நாட்களில் வாங்கினா மட்டும்தான். இங்கே பாருங்க, அரை கிராம் மற்றும் 1 கிராம் தங்க நாணயங்கள் அட்சய திதி அன்று மட்டுமே வழங்கப்படும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் வரும். இது வந்து டீம் நல்லா மேக் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு ஓவரால் குரூப் பிஸ்னஸ், ஒட்டுமொத்த குழு வணிகம், ஓவரால் குரூப் பிஸ்னஸ். ஸோ இது என்னன்னு பாருங்கள். ஸோ இது அதே தான், நம்ம மே 4லேருந்து 9 வரைக்கும் மட்டுமே ஒட்டுமொத்த 12 லெவல்களில் 25 லட்சம் வணிகம் செய்தால், அதாவது நம்ம 12 லெவலில் இன்னியோட டேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னிலேருந்து பழைய பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கணக்கு வராது. ஸோ இன்னிலேருந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணீங்களோ இன்னிலேருந்து ஜாயின் பண்ணவங்களும் சரி, இன்னிலேருந்து கணக்கு எடுத்துக்குவாங்க. மே 4ஆம் தேதி எத்தனை பிஸ்னஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் நம்மளோட இதில், சரிங்களா? எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கம்யூனிட்டி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் பண்ணி தராங்க. அதாவது ஒட்டுமொத்த லெவலில் 12 லெவலில் நமக்கு 25 லட்சம் பிஸ்னஸ் நடந்திருந்தது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் தங்க நாணயம் இலவசம். 5 கிராம்னா எவ்வளோங்க? ஒரு கிராம் வந்து 6,500 பக்கம் போகுது இன்றைக்கி. ஓகேவா? 6,600 பக்கம் நேற்றுலாம் போச்சு.
ஓகேவா? 6000, நேற்று ரேட் எப்படி பார்த்தீங்கன்னா 6800 ரூபா போச்சு நம்ம KGM gold. 5 gram தங்க நாணயம் இலவசம். எவ்வளோ கணக்கு போட்டு பாருங்க. 6000 ரூபான்னு வச்சுக்கோங்க. 6 5 30, 30,000 ரூபா மதிப்புள்ள 25 லட்சம் பிஸ்னஸ் கொடுத்தாவே 30,000 மதிப்புள்ள தங்க நாணயம் நமக்கு தராங்க. செம்மையான ஆஃபர் இது. ஸோ அதேமாதிரி 12 லெவலில் 50 லட்சம் பிஸ்னஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கீழே 10 கிராம் தங்க நாணயம் இலவசம். 10 கிராம் எவ்வளோ? கிட்டத்தட்ட 60,000 மேலே வந்து வருது. அதே மாதிரி ஒட்டுமொத்த 12 லெவல்களில் 1 கோடி ரூபாய் வணிகம் செய்திருந்தால், ஸோ நம்ம 12 லெவலில் 1 கோடி ரூபாய் பிஸ்னஸ் இந்த டேட்டில் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து 20 கிராம் தங்க நாணயம் இலவசம். 20 கிராம்னா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா பக்கமாக வருது இதெல்லாம், சரிங்களா? அதே மாதிரி ஒட்டுமொத்த 12 லெவல்களில் 2 கோடி வணிகம் செய்திருந்தால் 50 கிராம் தங்க நாணயம் இலவசம். 50 கிராம்னா கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 லட்சமாக பக்கமாக வரும். ஓகேவா? ஸோ நமக்கு இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க மக்களே. இதுக்குள்ளே வந்தால் நம்ம லைஃபே செட்டில் ஆகும். ஒரு 12 மாதத்தில் லைஃப் செட்டில் ஆகக்கூடிய பிஸ்னஸ்ஸு. நம்ம நல்லா எஃபோர்ட் போட்டோம்னா 3 மாதத்தில் நம்ம லைஃப் செட்டில் ஆகிடும். ஒரு வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, எனக்குலாம் அந்த லட்சியம் இருக்குது, அதை நான் பயன்படுத்திட்டேன் அப்படின்னா, கரெக்டாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னா நான் வந்து என்னோடய லட்சியத்தை அடைஞ்சிடுவேன். யாருக்கெல்லாம் உங்களுக்கு லட்சியத்தை அடையணும்னு விருப்பப்படுறீங்களோ நீங்களும் செயல்படுத்துங்க. இந்த பிஸ்னஸ் பிளானை செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் வந்து வாங்குவாங்க தங்கத்தை. உங்களுக்கு லைஃபே செட்டில் ஆகக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பிளான் இது. ஓகேவா? நாங்கள் பயன்படுத்திக்க போகிறோம். யாரெல்லாம் பயன்படுத்த போகிறீங்க, எங்கள் பின்னாடி யாரெல்லாம் வர போகிறீங்க, வாங்க, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். கரெக்டாக செயல்படுத்துங்க, எல்லாத்துக்கும் வருமானம் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சலுகைகள் நம்ம கம்பெனியில் இருக்குது. அதை வந்து ஒவ்வொன்றா நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வாங்க, இது வரைக்கும் உலகத்தில் யாருமே பண்ணாத சர்வீசஸை நம்ம KGM Enterprises பண்ணிட்டு வராங்க. உலகம் முழுக்க நீ திரும்பி பார்க்க போகுது KGM என்டர்பிரைசஸை. எங்கே பார்த்தாலும் KGM Enterprises அந்த பேர் வந்து ஒலிக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை பண்ணிட்டு வராங்க. ஹோல்சேலாக பண்ணக்கூடிய ஆட்களுக்கு தான் இந்த சேவைகள்லாம் பண்ண முடியும். இவங்க எல்லாமே ஹோல்சேல் பண்ணுறாங்க, கோல்டு ட்ரேடிங் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோல்டை வந்து மைனிங்லேருந்து டேரெக்டாக வாங்குறாங்க, பிஸ்கட்டாக வாங்கி நமக்கு வந்து நல்ல காயினாக அடித்து தராங்க. நிறைய சர்வீசஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.